வணங்க வந்தியா
ஏய் அடா மகாராஜா, திரும்ப பண்றீங்க பலம்
காவல்காரா இடுமலை கொண்டு அவனுடைய பலம் என்ன சார்ந்து விட்டது.
உங்களை சார்ந்து விட்டது.
தெரிஞ்சு போச்சா?
தெரிஞ்சு போச்சுங்க.
ஏ ஏ மரம் நான் அதன் பிறகு அந்த இடத்திலே இருந்து எங்கே சென்ற தெரியுமா?
ஆ தெரிஞ்சு போச்சு. இருந்து எங்கே எங்க வந்துட்டுங்க.
ஏய் வாங்க. எந்த இடம்?
எந்த இடம்?
முன்னூற்றி மங்கலத்தில்
வௌவா
பாபா
ஏய் வௌவன்னா ராஜா நாயாடா? கூப்பிடு.
வாங்க.
மகாராஜா, மகாராஜா, பால் கிண்ணம் பால் கிண்ணம் தேஞ்சி போச்சு உன் அடிக்கணும்.
பால வாங்கிற பால் பால்
பால் கூட குடிக்கணும்.
அந்த இடத்தை விட்டு இனிமையை திருமணம் செய்தேன்.
செய்திங்க திருமணம்.
என்ன ஏன்னா இதுல ஒரு இன்னொரு விஷயம் சொல்ல மறக்கிறேன்.
சொல்லுங்க.
அப்போது நாங்க அஞ்சு பேர் அண்ணன் தம்பி, எங்களுக்கு திருமணம் ஆகல.
அஞ்சு பேர். ஆகல. திருமணம் ஆகல.
ஆமா.
எனக்கு கூட ஆகலைங்க. எனக்கு கூட திருமணம் ஆகல.
என்னடா இவனுக்கு கல்யாணம் ஆகலையா?
எனக்கு கூட கல்யாணம் ஆகல. ஆகலைங்க.
என்ன வயசு உனக்கு?
ஓ
யாரு அவனுக்கா?
என்ன வயசு?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு முடிஞ்சு எண்பத்தாறு நாள் போ வரப்போகுது. போ
சரி, உன் யோகம் போகுது. அது மாதிரி கடைசி வரைக்கும்
வழுக்கா ஒரு இளநீர் சாப்பிடுறியா?
அதாங்க என்ன சொல்லிட்டீங்க? ஏய் ஏன்னா ஏய் குடும்பத்தை வந்து அண்ணன் பார்க்கணும் பார்க்கணும். முதல்ல யாரு முன்ன போடுவாங்களோ அவங்க தான் முதல்ல திருமணம். உண்மைதானே? அண்ணனை விட்டு தம்பி பண்ணுவாங்களா?
அது என்ன பொண்ணு
அது போல முதல்ல பிறந்தது எங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகல.
உனக்கு கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகாம தானே இருக்கிறான்ப்பா.
ஐயோயோ, நீ எப்படியா?
அப்படி இருக்கும்போது நான் மட்டும் எப்படி திருமணம் செய்திருக்கு? இனிமே கொண்டு போய் அவரை முன்னாடி விட்ட
நீ பிஞ்சிலே பழுத்தது பின்ன கல்யாணம் பண்ணீங்கன்னா அவர் என்ன பண்ணார் பாவம்.
ஏய் ஏய் வாடாங்க, இதுக்கு ஒரு கதை இருக்குதுடா.
என்ன கணக்குதா?
ஆமாங்க.
ஏன்னா எங்க அண்ணனுக்கு திருமணம் செய்யாம நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது?
ஆ
பண்ணிக்கிட்டு ஆனா இவனுமே இருக்குங்க.
அதானா இதை பண்ணிக்குதா?
ஒண்ணு ரெண்டு மூணு இருக்குதுங்க கல்யாணம் உங்களுக்கு. மூணு ஒன்னா
கேட்டியா? ஏய் வாங்க.
சவுத்து.
டேய், அப்படி எங்க அண்ணனுக்கு திருமணம் ஆகாம நான் எப்படி திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டு திரும்பி கூட முன்னாடி விட்டேன்.
ஆ ஆச்சோ. ஆ திரும்பியா முன்னாடி தான் விட்ட
என் அண்ணன் முன்னாடி
விட்ட டேய் நிக்க
நிக்க வச்சேன்டா.
அது சொல்லியா?
வச்சாரா
ஆமா.
ஆ
அப்படி என்ன நடந்ததுன்னு கேட்டாரு எங்க அண்ணன்.
அண்ணா?
என்ன கேட்டு
நடந்தது சொல்லிட்டேன். அண்ணா, உங்களுக்கு திருமணம் ஆகாம நான் திருமணம் செய்ய மாட்டேன். சரி, அது என்ன தம்பி என்ன செய்யலாம் சொல்ல?
சேவிங் பண்ணியா? ஆ
ஒரு கல்யாண முருகை மரம்,
ஆமா
ஓ கல்யாண முருங்கை மரம்.
கல்யாண மரம் சொல்லுவாங்க. அது
ஆமா
அது கல்யாண முருங்கை மரம்னா உங்களுக்குலாம் தெரியாது.
ஒரு மரத்தை கொண்டு வந்து என்ன முதல்ல முதல்ல முருங்கை முருங்கை மரம் சொல்லுவாங்க.
சூடு கொட்டை மரம். ஆ
அந்த முருங்கை மரத்துக்கு முதல்ல தாலி கட்ட வச்சு எங்க அண்ணன் தாலி கட்டார்.
ஆ மரத்துல மரத்துல தாலி கட்டினாரு.
ஆமா, அத தாலி கட்டிய பிறகு அதை முதல் அதுக்கு என்ன பேரு?
அடப்பாங்க. என்ன பேரு?
கல்யாண முருங்கை மரம்.
கல்யாண முருங்கை மரம்.
கல்யாண முருங்கை மரம் சொல்லுவாங்க.
ஆமா.
இதை கட்டிக்கிற அந்த புஜம், இந்த மகுடம், இந்த சாமான் வந்து இந்த கல்யாண முருங்கை மரத்தை செய்து கொடுத்தா அந்த மரம்.
ஆ
ஆமா.
என்ன
ஓஹோ,
எப்படியோ?
கல்யாண முருங்கை மரத்தினால செய்ததுங்க.
ஆமா, அப்படி அவர் தாலி கட்ட முருங்கை மரத்துக்கு அதன் பிறகு இரும்பு நான் தாலி கட்டினேன்.
ஆ ஆ
பாத்தியா?
அவர் கட்டின தா எப்படியா அவர் முன்ன தாலி கட்டார் கல்யாண முருங்கை மரத்துக்கு.
ஆமா,
அதுக்கப்புறம் இடுமிக்கு நீ ரெண்டாவது தாலி கட்டின.
முதல் தாலி கட்டினாலே.
முதல் தாலி.
ஆமா, மனைவியாக ஏற்றுக்கொண்டு முன்னூற்று மங்கலம் போனேன்.
ஆ ஆ ஏய் முன்னூத்தி மங்கலம் போய்
முன்னூற்று மங்கலத்து அந்த இடத்துல அடைக்கலமாக ஒரு பிராமணர்.
ஒரு ஓ பிராமணர்.
ஏன்னா அந்த முன்னூற்று மங்கலத்துல முன்னூறு வீடுகள்,
முன்னூறு வீடு முன்னூத்தி மங்கத்துல.
முன்னூறு பிராமண வீடு நைனா. டேய், முன்னூறு பிராமண வீடு. இந்த கதெல்லாம் சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். டேய், முன்னூறு வீடை சேர்ந்தது முன்னூற்று மங்கலம். மொத்த பேருமே பிராமணர்கள். யாரு?
யாரு?
அப்படி இருக்கும் போது அந்த இடத்துல உன்ன மேல ஏமாத்தி சாப்பிடுவேன்.
இவனை மாதிரி வச்சுக்கோ.
ஒருத்தங்கிறடா பாவி.
ஆமா.
ஏய் இன்னி வரையும் சொல்றேன், யாரையும் நான் ஏமாத்தி சாப்பிடலடா.
நீயா?
ஆமாண்டா.
டேய் சொல்லாதா டேய்.
அவன் சொல்றானா
உங்க ரெண்டு பேருமே, உங்க ரெண்டு பேரும் போல வாங்கி தோன்ற மேட்டி பையன் அங்க ஒருத்தங்கிறாயா.
நான் பேர் பையன் அங்க ஒருத்தங்க
யார் தெரியுமா?
இவன் மாதிரி வாங்க தூண்டுற கம்மியாட்டியும் அங்க ஒருத்தங்கிறாரு. அது நல்லது.
யாரு?
ஆ
பகாசுரன்.
பகாசூரன்.
ஆமா, அந்த கம்யூனிட்டி பையன் தினந்தோறும் அந்த மக்களை ஏமாத்தி ஒரு நாளைக்கு
ஆமா. ஆ ஏமாத்தி ஆ
ஏய் பிராமணர் முன்னூறு வீடு, அந்த ஒரு வீட்டுல நாங்க தங்கிருந்தோம்.
ஒரு வீட்டுல தங்கிருங்க.
அந்த இடத்துல யாரு?
யாரு?
ஒரு அம்மா, ஐயர் ஐயர் அம்மான்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஐயர் சொல்லுவாங்க.
அந்த அம்மா இடத்துல நாங்க வாழ்ந்து வரோம். வாங்க. ஏய்,
ஆ
அந்த ஐயர் அம்மா ஒரே ஒரு அம்மா, அவருடைய கணவர் தவறிட்டார், இறந்து விட்டார்.
ஆமா ஆமா ஆமா, இருந்து விட்டார் மகன்.
அவருக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறார். அந்த இடத்துல அடைக்கலமா நாங்க ஆறு பேருமா இருக்கிறோம்.
ஆறு பேருமா?
ஆடவர் ஐவர், எங்க அம்மா குந்தமாதேவி.
ஐயோ தேவி.
அந்த இடத்துல அடைக்கலமா இருக்கிறோம்.
ஆ அடைக்கலமா?
அந்த அம்மா வந்து பிழைக்கிறதுக்கு வழி ஒரு வழி இருக்குது.
ஆ ஆமா, அஞ்சு ஏக்கரா
ஒரு அஞ்சு ஏக்கர் நல்லா வச்சுக்கிறாங்க. அதை வரக்கூடிய தானியத்தை எடுத்து பிழைத்து வராங்க.
எட்டு. ஆ கொஞ்ச நேரம் முடிந்தது, முடிஞ்சு போச்சு.
ஒரு நேரம் அறுவடை முடிந்தது, நெல் பயிர் அறுவடை முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச உடனே அந்த நெல்லை கொண்டு வந்து அப்படியே கோபுரமா கொட்டி வைக்கிறாங்க.
ஆ கொண்டு வந்து ஆமா, கோபுரமா.
எப்படியா நெல்லை அறுத்து அரிசியாக கொண்டு வந்து கோபுரமா கொட்டி வைக்கிறாங்க அம்மா முன்னாடி.
ஆ அடுத்து ஆ
என்ன அப்படி கொட்டி வைக்கும் போது நான் சும்மா இருக்க கூடாதா? நான் அந்த வழியா போனேன்.
போனீங்க
திடீர்னு பார்த்தா எனக்கு பசி எடுத்து நான் நான் என்ன பண்ணேன்?
என்ன செய்து
ஒரு கை அல்ல, ஒரு புடி அள்ளு ஆவண வாயத்திறந்து ஆவண வாயத்திறந்து அந்த அரிசியை போட்டு மென்னுங்கிறேன்.
ஒரு கை ஏய் திறந்து
மண்ணுங்கிறீங்க
அந்த அரிசி போட்டு மெல்ற போய் நேர.
மென்னு போயிட்டே இருக்கிறேன். எங்க அம்மா வந்து கொண்டே இருந்தாங்க பாரு.
ஆ
ஐயோ அம்மா ஒரு பக்கமா சேர் பண்ணி உட்காந்துக்கிறாங்க.
ஐயோ ஆ ஆ
அந்த வரும்போது இத்தனை மூட்டை அரிசின்னு இருக்கணும், நெல் இருக்கணும்.
ஆமா ஆமா
பின்னாடி இது ஒரு மா ஒரு மாக்கா குறைஞ்சி போகுது, என்ன காரணம் கேட்க?
கேக்கு.
அம்மா குறையலம்மா, என் பிள்ளை ஐவரில் ஒரு பீமா வந்தான், ஏதோ ஒரு கையை வச்சு கையை வச்சு ஒரு புடி
ஆ ஆ வந்தான். ஆ ஒரு புடி அரிசி எடுத்துட்டாமா,
எடுத்து வாயில கொட்டி விடாமா.
வாயில கொண்டு போட்டாமா.
என்ன அது அரிசியமாகுது? ஒரு கைப்பிள்ளை எவ்வளோ நெல் ஆகும் அள்ள முடியும்? அரிசி நெல் எவ்வளோ அள்ள முடியும்?
ஒரு கைனா அவ்வளோதான் வரும்.
ஒரு கொஞ்சம் அளதான்.
ஆ
ஆனா உன் பிள்ளை ஒரு கைப்பிடி நெல் அரிசி அள்ளுறான்னு சொன்னா அவனுடைய வயிறு சாலா அல்லது கடலா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ கடலா அவன் குடல அறக்கம்.
அப்படியே பசியத்தான் நான் எதுவுமே இருக்க மாட்டேன், சும்மா எது கிடைக்குதோ
ஏமா மகாராஜா பசியத்தா சும்மா நிக்க மாட்டாருமா, எது கிடைக்கோ அதுல அப்படின்னு வாரி வச்சு பாரு.
அப்படியே போஜன புஸ்தியை கொண்டே இருப்பேன் நான்.
ஆ ஐயோ
சரி, அந்த இடத்துல பகாசுரன் ஒருத்தன் ஏமாத்தி துணுங்கிறான்னு சொன்ன, அது விளக்கம் கேட்டியா?
சொன்னா தானே கேட்கறதுக்கா?
ஒரு நாளைக்கு ஒரு வண்டி சாதம், ரெண்டு எருமை கிடா, எருமை ஒரு நர மனிதன்.
ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் சாதம், ஓ
ஆமாம்,
டேய், நான் என்ன சொன்னேன் சொல்லு போலாம்.
ஏங்க
நான் என்ன சொன்னேன்? பகாசுரனுக்கு என்ன உணவு போனோம்?
வாங்க, நான் போய் கூப்பிட்றேன்.
உண்டாத்தீனி போனோம்,
உண்டாத்திரி போ.
நான் தெளிவாக சொன்னேன். நான் எவ்வளோ பாட்டிதா அப்படி சொல்ற.
சாப்பாடு போகணுங்க, வண்டி சாதம் போகணுங்க.
அப்புறம்
அம்மா ரெண்டு எடை எருமை கேட்டாங்க, ரெண்டு எருமை கடை வண்டி சாதம் போகணுங்க.
உறக்க சொல்லு. அப்புறம் ஆ ஒரு மனிதன், நர மனிதன்.
பக்கா சொன்னு மனிதன் மனிதன் நர மனிதன் போகணுங்க.
இவ்வளோ போல இருப்பானா அவன்? இவனை மேரி இருப்பானா?
ஏன்னா ஏமாத்தி துணு வந்தான்டா.
ஆ ஆமாங்க.
உன்னை போல கம்மியாட்டி பையன்.
அடா வாயோ,
அட
ஐயோ ஆமா, ஐயோ ஐயோ.
உன்னை போல ஏமா.